Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான ஸ்டெப்ஸில் சிம்பிளான ஃபோர் ஸ்டெப்ஸை பயன்படுத்தி எப்படி வந்து YouTube channel create பண்ணலான்னு. அதுக்கு தேவையானது என்னென்னா ஜிமெயில் அக்கௌண்ட். ஸோ ஜிமெயில் அக்கௌண்ட்டும் எங்கையில் இல்லை அப்படின்றவங்க ஜிமெயில் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கௌண்ட்டை you use பண்ணி எப்படி வந்து YouTube channel create பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் யூடியூப் சேனலும் க்ரியேட் பண்ணியாச்சு, பட் ஸ்டில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். தெரியல, அதையும் எப்படி பார்க்கலாம். யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, இந்த ஃபோரு ஃபோரு ப்ராசஸ் வந்து எப்படின்னு ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய வீடியோ இருக்குது, பட் ஸ்டில் why ஆம் க்ரியேட்டிங்னா, ஏன் நான் இது வந்து க்ரியேட் பண்ணுறேன்னா, நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடணுன்னு விருப்பம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் ஆனால் அவங்களுக்கு அந்த ப்ராசஸ் வந்து தெரியல சரியா. ஸோ அதனால் என்ன வந்து இந்த வீடியோ மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அதை தவிர வந்து இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யாருன்னா தெரியலன்னா இந்த வீடியோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்து இதே ஃபாலோ பண்ணுற இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி அவங்களும் வீடியோ போட்டு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மற்றவங்க ஷேர் பண்ணட்டும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸு அப்புறம் க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் போடுற வீடியோனுடைய பார்த்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்து உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஸோ பேஸ்ட் ஆன் that நம்ம வந்து இன்னும் வீடியோ நல்லா இம்ப்ரூவ் பண்ணி யூஸ்ஃபுல்லாக வந்து நிறைய கண்டென்ட்டை அப்லோட் பண்ணலாம். ஸோ ஏன் இன்னும் வெயிட் பண்ணோம், டக்குன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஸோ வந்து நம்ம எப்படி அந்த ப்ராசஸ்ன்னு பார்ப்போம். Thank you so much. Conti let's continue this video. Okay,
So வந்து ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஜிமெயில் கூகுள் டைப் பண்ணுங்கள். கூகுள் சைன்இன் கொடுங்க. உங்களுக்கு ஏற்கனவே வந்து அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணி லாகின் பண்ணிங்க, இல்லைன்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஜிமெயில் ஐடி கூட எனக்கு இல்லை, நான் வந்து YouTube channel ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, personal use.
சேனலை கொடுப்போம். பேரை டெஸ்ட் டம்மி டெஸ்ட் சேனல் கொடுக்குறேன். டேட்டா பர்த்து கேட்குது, ரேண்டமாக கொடுத்துக்கலாம். January twenty three eighty five something இந்த மாதிரி கொடுப்போம். நீங்கள் என்ன ஜெண்டரோ அதை கொடுத்துங்க. Day twenty three January twenty five. Please enter valid date. Okay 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 hundred years முன்னாடி இருக்கிற மாதிரி கொடுக்குறோம், அதனால தான் இந்த இஷ்யூ. ஸோ கரெக்டாக கொடுங்க, வேலிடேட் பண்ணுது. ஸோ நைன்டீன் எயிட்டி ஃபைவ்னு கொடுக்குறேன். இது எல்லாமே டம்மி டேட்டாங்க, so don't confuse. Okay, so dummy test சேனல்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன். பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ ரெண்டு பாஸ்வேர்டை மேட்ச் ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து ரெக்கவரி மெயில் கிடச்சிச்சு. எதுக்காகனா அன் ஏதாச்சும் வேறு யாராச்சும் யூஸ் பண்ணாங்கன்னா அன்யூஸ்வல் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், அது மூலியமாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். ஸோ I அக்ரின்னு கொடுத்துருங்க, இந்த டேர்ம் அண்ட் கண்டிஷன் வந்து ரீட் பண்ணிவிட்டு. ஓகேங்க, உங்கள் ஜிமெயில் ஐடி வந்து க்ரியேட் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டம்மி டெஸ்ட். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக யூடியூப்னு கிளிக் பண்ணி YouTube வெப் வெப் பேஸ் வெப்சைட்டுக்கு போவோம். ஜஸ்ட் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிரியேட் சேனல்னு கொடுங்க. ஸோ யா வந்துடுச்சு. கிரியேட் சேனல் கொடுங்க.
Channel is being create, check back in few minutes. Channel create ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் பார்த்து செக் பண்ணணும் நோட்டிஃபிகேஷன் வந்து. So it's okay. இப்போ வந்து கிரியேட் வீடியோ போங்க, அப்லோட் வீடியோ போங்க. ஸ்டுடியோ டாட் youtube டாட் காம்னு வரும். So yeah, file select file to அப்லோட்னு வருது. இதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த டெஸ்ட்டு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay, one second, let me close. நீங்கள் வீடியோ வீடியோ வந்து அப்லோட் பண்ண உடனே details, video elements, checks, visibility இதெல்லாம் வரும். ஸோ இந்த ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து வீடியோ எதை பற்றினதுன்னு நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ நான் வந்து test how to create how to create YouTube channel in Tamil. So என்னுடைய ஹெட்டிங் கொடுத்துட்டேன். டிஸ்கிரிப்ஷன் என்னன்னு கொடுக்கணும். ஸோ உங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. இது வந்து டம்மி, ஐ மீன் இது வந்து எக்ஸாம்பிள் இருந்ததுனால நான் இதை காப்பி பண்ணி இங்கே போட்டுக்கிறேன். அது கீழே வந்தீங்கன்னா தம்ப்நெயில் கேட்குது. நீங்கள் வந்து தம்ப்நெயில்ன்றது இந்த வீடியோ ப்ளே ஆகிறதுக்கு முன்னாடி இல்லைன்னா வீடியோனுடைய வீடியோவினுடைய முகப்பு பிக்சர்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இது வந்து உங்கள் வீடியோ சர்ச் பண்ண சொல்ல அதில் நீங்கள் எதனா ஹெட்டிங் எழுதணும், எதை பற்றின வீடியோன்னு எழுதுனா ஒரு இமேஜ் மாதிரி கொடுக்கணும். அது அதுதான் இது. பேசிக்கலி நீங்கள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா ஆட்டோ ஜென்ரேட்னு கொடுங்க. நான் இப்போதைக்கு டம்மின்றதுனால ஆட்டோ ஜென்ரேட் கொடுக்குறேன். ஸோ என்னுடைய ஆட்டோ ஜென்ரேட்டர் க்ரியேட் ஆயிடுச்சு. பிளேலிஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளேலிஸ்ட்டுனா என்னென்னா ஒரு கேட்டகரி பண்ணுறதுக்காக இந்த பிளேலிஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வீடியோ வந்து சப்போஸ் நீங்கள் வந்து travel பண்ணுறீங்கன்னா அந்த travel போட்டு ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பிகினராக சொல்ல அதெல்லாம் வந்து தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் அப்லோட் மட்டும் பண்ணுங்கள், இது எதுவும் செலக்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து in this video made for kids record கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து கிட்ஸுக்காக உருவாக்கிங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. இங்கே செக் பாக்ஸ் ரேடியோ பட்டனில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. Yes it's made for kids and it's not made for kids. So இது வந்து கிட்ஸுக்காக கிடையாது. ஸோ அதனால் வந்து நோன்னு கொடுத்துட்டேன். ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான்னு கேட்குறாங்க. அட்வான்ஸ்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணுற தந்தப்பெல்லாம் எஸ்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அது கீழே இருக்கிறவங்க, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இதை பார்த்து செக் பண்ணிங்க. பை டிஃபால்ட்டு நீங்கள் நோன் கொடுத்துட்டீங்க, ஆட்டோமேட்டிக்காக இங்கே இந்த மாதிரி செலக்டட் அப்படியே விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ஷோமோர். ஷோமோர் போயிட்டீங்கன்னா பெய்டு ப்ரொமோஷன் பண்ணணுமான்னு கேட்குது. உங்கள் வீடியோ வந்து பெய்டு ப்ரொமோஷன் பண்ணணுமான்னு கேட்குது. ஏன்னா எதுக்காகனா வீடியோ வந்து நிறைய பேர் மற்றவங்க வீடியோ இல்லை ப்ரொமோட் அந்த YouTube சேனல்லே வந்து மற்றவங்க வீடியோ கீழே உங்களுடைய லிங்க் காமிக்கும், இந்த மாதிரி இந்த வீடியோ இருக்குது பார்க்குறீங்களான்னு. ஸோ ஆடு மாதிரி வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கிட்டு அதை கொடுங்க. பட் ஆனால் ஃபார் பிகினர்ஸ் சைட் அது வந்து தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி அங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் பை டிஃபால்ட்டாக விட்டுருங்க. நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணாது, டேக் பண்ண டேக் கொடுக்க தந்தால் கொடுக்கலாம். சப்போஸ் நான் வந்து டம்மி டெஸ்ட் சேனல், நீங்கள் என்ன டேகு பேர் கொடுக்க போகிறீங்களோ அதை ஜஸ்ட்டு டைப் பண்ணி கமா கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து நீங்கள் நிறைய beginners, so how to create YouTube channel, நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக இதை ட்ரை பண்ணுறேன். ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் பெருசாலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஷார்ட்கட்டாக ஒரு வேர்டு வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்தா போதும். So next language and specification வந்து நீங்கள் நீங்கள் எந்த லாங்குவேஜில் வீடியோ மேக் பண்ணியிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து இந்தியான்னு கொடுக்குறேன், tamil. ஸோ tamil இல் மேக் பண்ணுறதுனால tamilனு கொடுக்குறேன். நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா tamil வந்து ஸோ செலக்ட் பண்ணிவிடுங்க. இது ஒன்றும் வேணால் செலக்ட் பண்ண நன்னுனே இருக்கட்டும், no problem. So recorded video location கேட்குது. நீங்கள் கொடுக்கறதா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. லைசன்ஸ் அலோவ் ஷார்ட் ரீமிக்ஸிங், உங்கள் வீடியோ பயன்படுத்தி யாருன்னா வந்து ஷார்ட்ஸு இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணி எதனா ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்கன்னா அலோவ் பண்ணுறீங்களா இல்லையான்னு மென்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் அலோவ் பண்ணுறதாலும் பண்ணலாம், இல்லை வேணாம். ஸோ நான் இங்கே வந்து அலோன்னு கொடுத்துருக்கேன். பட் உங்கள் விஷ் என்ன கேட்டகரின்னு இருக்குது. ஸோ பீப்புள் பிளாக்ஸ் என்னென்னு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நிறைய இருக்குது, comedy, education, entertainment, film, animation, இது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரின்னு மென்ஷன் பண்ணீங்க. கமெண்ட் அண்டு ரேட்டிங் வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுறது மென்ஷன் பண்ணுமா என்னன்னு கேட்குறேன். ஸோ ஆமான்னு கொடுத்துருக்கேன், உங்கள் விஷயம் அதுவும். அவ்வளோதாங்க. ஸோ இது கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்னு கொடுத்துடலாம். சப்டைட்டில் ஆட் பண்ண தான் கேட்குது. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா லொக்கேஷன்லேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லும். ஸோ எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்லோட் பண்ண சொல்லி கேட்குது, இல்லை டைப் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ நீங்கள் டைப் பண்ணலாம், இல்லை அப்லோட் பண்ணலாம், அது உங்கள் விஷயம். நான் இப்போதைக்கு இது வந்து எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ அதனால் க்ளோஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் காப்பி ரைட்ஸ் வந்து நோ இஷ்யூஸ் ஃபவுண்ட் வந்து, ஸோ இது மெயினுங்க, க்ரீன் டிக் மார்க் இருக்கணும், நோ இஷ்யூஸ் ஃபவுண்ட்ஸ்னு இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணால் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா ப்ரைவேட்டாக வச்சுக்க போகிறீங்களா, அன்லிஸ்டடாக, பப்ளிக்கானு கேட்குது. ப்ரைவேட்னா நீங்கள் மட்டும் தான் வியூ பண்ண முடியும். பப்ளிக்னு வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் வியூ பண்ணலாம். ஸோ பப்ளிக்னு செலக்ட் பண்ணுறேன். ஷெட்யூல் கூட நம்ம பண்ணிக்கலாம். செட்டஸ் ஸ்டேட்டஸ் இன்ஸ்டன்ட் ப்ரீமியர் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அப்லோட் பண்ண உடனே இது வந்து லைவ்ல ஸ்ட்ரீம் ஆகிற மாதிரி வரும். இல்லை ஷெட்யூல்னு பண்ணிங்கன்னா எத்தனை மணிக்கு எப்போ இது வந்து வீடியோ லைவ்ல வரணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். சப்போஸ் எயிட் ஏஎம் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். டைம் ஜோன் கட்டாயம் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் வந்து அந்த டைமில் வரும். இந்தியாவுக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டி. ஸோ கொல்கத்தான்னு செலக்ட் பண்ணிங்க. செட்டஸ் ப்ரீமியர் அகைன் அந்த எயிட் காலையில் எட்டு மணிக்கு வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் மாதிரி நடக்கணுமா இல்லையான்றது இதுதான், அது செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து எக்ஸ்பைரி, இதுக்கு ரெட் கலர் வருது பாருங்க. இது ஆல்ரெடி வந்து நான் இப்போ ரெக்கார்ட் பண்ண சொல்லி டூ டூ தேர்ட்டி ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஏடிஎம்ன்றது ஆல்ரெடி பாஸ்ட்ன்றதுனால ரெட் கலர் காமிக்குது. பப்ளிஷ் பண்ண என்ன அலோவ் பண்ணல. ஸோ அதனால் வந்து நீங்கள் டைம் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு ரெண்டாவது. ஸோ நான் வந்து ஃபைவ் தேர்ட்டின்னு கொடுக்குறேன். ஃபைவ் தேர்ட்டின்னு கொடுத்தோடனே எஸ் அப்படின்னு வந்துச்சு. நான் அதாங்க ஷெட்யூல் பண்ணியாச்சு. இல்லை இன்கேஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக இப்பயே நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணணும்னா டைரெக்டாக பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து ஸ்ட்ரீம் ஆகிடும். ஷெட்யூல் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தாங்க வீடியோ க்ரியேட் பண்ணோம். இன்கேஸ் நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து ஜஸ்ட்டு இவ்வளோக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் சிம்பிளாக வந்து பண்ணுறதுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். சாரி, ஹெட்டிங்கு டிஸ்கிரிப்ஷன் கட்டாயம் வேணுங்க தமிழில். ஸோ இது மூணு option. How to create YouTube channel Tamil. So அவ்வளோதாங்க. ஹெட்டிங் டைட்டில் வேணும், ஆட்டோ ஜென்ரேட்னு கொடுத்துட்டேன், செலக்ட் பண்ணியாச்சு. இஸ்மைல் பாக்கெட்ஸ் நோன்னு கொடுத்துட்டேன், அவ்வளோதாங்க. இதுதான் சிம்பிள் Steps. இதுக்கு மேலே சிம்பிளானா இல்லை, இது ஷோ மோரில் இருக்குது. பட் அதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இன்கேஸ் உங்கள் வியூஸு நீங்கள் ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணால் அது பண்ணலாம். இல்லைனா வந்து பேசிக்காக இது மட்டும் இது இது வந்து மேண்டேட்டரி அது பண்ணிடணும். செக்ஸ் போயிட்டு நெக்ஸ்ட்டு போவாங்க. அகெயின் டிக் மார்க் வந்துச்சு, நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. பப்ளிக்னு வந்துச்சு. ஸோ டைரெக்டாக நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறீங்கன்னா பப்ளிக்னு போட்டு பப்ளிஷ்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேனலில் வந்துடும். நீங்கள் டைரெக்டாக பப்ளிஷ்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பப்ளிஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் சோஷியல் மீடியாஸில் வந்து டைரெக்டாக நீங்கள் லிங்க் ஷேர் பண்ணி ஆடியன்ஸ் வந்து ஈஸியாக ரீச் பண்ணதுக்கு பண்ணலாம். இது அவ்வளோதாங்க.